ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் சிஸ்டத்தை பற்றி தான். இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நல்ல ஃபஸ்ட் கிளாஸான கண்டிஷனில் நல்ல லவுடான சவுண்டில் ஒரு ரிச்சான சவுண்ட் எஃபெக்டில் ஒர்க் ஆகக்கூடியது நல்லாவே இருக்குது. இதோட சவுண்டும் இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரௌண்டோட தான். ஏன்னா எல்லாமே நல்லா ஒரு ரிச் பேஸ் அளவுக்கு தான் இருக்குது. இந்த சிஸ்டம் வெயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்டீரியோ மாடலு, நல்ல பேஸ் நல்லா எடுக்குது, சவுண்டு நல்லா லவுடாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக Bluetooth, F M, aux, iPad use பண்ணிக்கலாம். ஐபேட் நம்மகிட்ட இப்போ கண்டிஷன் எதுவும் இல்லாததுனால நம்மளால் அதில் போட்டு செக் பண்ண முடியல. எஃப்எம், ப்ளூடூத், ஆக்ஸ்லாம் செக் பண்ணிட்டா ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகுது. சவுண்ட் எஃபெக்ட்லாம் தாறுமாறாக இருக்குது, நல்லாவே லவுடான சவுண்டு. பேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக இந்த செட்டில் இந்த அளவுக்கு சவுண்ட் இருக்குமான்னு, நல்லாவே இருக்குது. ஏன்னா இது ஒரு யூஎஸ்ஏ மாடலு, அதனால் ஒரு இம்போர்ட்டட் மாடல்னு அதுக்கேற்ற மாதிரியான சவுண்ட் எஃபெக்ட் குவாலிட்டி நல்லாவே கொடுத்துருக்காங்க. பில்டிங் குவாலிட்டியும் பார்க்க நல்ல ஒரு ரீச் ரிச்சான லுக்கில் ஒரு போஸு, ஒரு பயனியரு, ஒரு ஜேவி, ஒரு ஜேவிசி இந்த மாடல் செட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு சவுண்டு எஃபெக்டை நல்லா டியூனிங்காக கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நமக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் ஏரியல் வைக்கணும், எஃப்எம்க்கு நம்ம ஏரியலே வைக்கலை, அவ்வளோ நல்லா கிளியராக எடுக்குது. இது பட்டன்ஸும் பார்த்தீங்கன்னா டச் பட்டன்ஸு, எதுவுமே வந்து நார்மல் பட்டன் கிடையாது, இது எல்லாமே டச் ஸ்க்ரீன் மாதிரி பட்டனு. இதில் ஒரு சின்ன எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து என்ன ப்ரோக்ராமில் இருக்குன்றது, என்ன டியூனிங்கில் இருக்குன்றது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இந்த சைடில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் டோன் எஃபெக்ட் சேஞ்சஸ் ஒரு பா ஒரு கண்ட்ரோலரும், ஒன்று பேஸு, இன்னொன்று வந்து ட்விட்டர் கண்ட்ரோலரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டோட்டல் வால்யூம் கண்ட்ரோல் வந்து இதில் தான். இதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரிமோட் மாடலு, ரிமோட் வந்து நமக்கு இப்போ கிடைக்கல, யூனிட் மட்டும்தான் கிடச்சிருக்கு. நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வீடியோஸை போடும்போதே இது வந்து சோல்டு ஆகிடுச்சு. ஆக்சுவலாக என்னென்னா இது பெங்களூர்லேருந்து ஒருத்தர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தார், இந்த மாதிரி ஒரு music system நல்ல கண்டிஷனில் நல்ல லவுடான சவுண்டில் வந்திருந்தால் நான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவர் வந்து உடனேவே பே பண்ணிட்டார் வீடியோ பார்த்த உடனேவே. அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ நான் உங்களுக்கே போஸ்ட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸு ரெக்குயர்மெண்ட் கொடுக்குறீங்க, நம்ம அவங்க ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும்போது சில கஸ்டமர் வேணுன்றீங்க, சில கஸ்டமர் இல்லை என்கிட்ட இப்போது டைம் இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணுங்க வேறு யாராவது வாங்கிப்பாங்க அப்படின்றீங்க. ஆக்சுவலாக நீங்கள் உங்களை ரெக்குயர்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்ஸு நீங்கள் நல்லா யோசித்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்காக தான் நாங்கள் அந்த மாடலை ஸ்பெசிஃபிக்காக தேடி கண்டுபிடிச்சி அதை நாங்கள் ரெடி பண்ணுறோம். பட் அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண டைமை வேறு எதுலேயே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட ஒரு ஹாப்பினஸ்க்காக தான் நாங்கள் அதை ரெடி பண்ணுறோம். பட் அதை பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னும் போது எங்களுக்கு நாங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ண டைமை வேறு இதில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு ரேடியோஸ் வராத போகிறதில்ல. பட் நீங்கள் கேட்குறது வந்து ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது பெட்டர் சாய்ஸ் இல்லை. இல்லை Video's போடும்போது அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேட்கலாம். நீங்கள் ரெக்குயர்மெண்ட் கொடுக்குறீங்க, ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி பண்ணிட்டீங்க. பட் நான் பேர் சொல்ல விரும்பலை. பட் உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியன்றதுனால நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஏன் டிலே ஆகுது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. One month twenty days fifteen days கிட்ட கூட நம்மளுக்கு டிலே ஆகிருக்கு Video's போடாமல். அதுக்கு ரீசன் என்னென்னா இந்த மாதிரியான ரீசன் தான். ஏன்னா ஒரு ஒரு செட்டையும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி முடித்தா தான் அடுத்த செட்டை வந்து நம்ம சர்வீஸ் பார்ப்போம். எல்லாத்தையும் கலைச்சி போட்டு பண்ண முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் இந்த மாதிரி நடந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்களை பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.